வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ஈஸ்வரியை கெஞ்சி சமாதானப்படுத்தி கோபி ராதிகாவின் வீட்டிற்கு கூட்டிட்டு வருகிறார். இதை எதிர்பார்க்காத ராதிகாவின் அம்மா கோபியிடம் உங்க அம்மா எப்படி இங்கு வர சம்மதித்தார்கள் என்று கேட்கிறார். அதற்கு கோபி, ஏன் எங்க அம்மா இங்க வராம போயிடுவாங்கன்னு நினைச்சீங்களா? நான் இருக்கும் வரை என் கூட தான் எங்க அம்மா இருப்பாங்க, நீங்க யாரும் அவர்களை கவனிக்க வேண்டாம், நானே பார்த்துக் கொள்கின்றேன் என்று சொல்லி கோபி அம்மாவை பத்திரமாக ரூமுக்கு கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வைத்துவிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறார். ஆனால் அங்கே போனதும் சமைப்பவர்கள் வரவில்லை, லீவு என்று சொன்னதும் டென்ஷனாகி கோபியை அனைத்து வேலைகளையும் பார்க்கும்படியாக அமைந்துவிட்டது. அடுத்ததாக பாக்கியா வீட்டில் இருப்பவர்களுக்கு உணவு சமைத்துக் கொடுக்கிறார். ஆனால் ஏதோ ஒரு கவலையில் இருப்பது போல் செழியன் உணர்ந்து என்னவென்று கேட்கிறார். அதற்கு அத்தையை நினைத்தால் ரொம்பவே கவலையாக இருக்கின்றது, மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அவர்களால் தாங்க முடியாது, அதனால் தான் ரொம்ப கவலையா இருக்கிறது என்று சொல்கிறார். உடனே செழியன் மற்றும் எழில் பாக்கியாவை சமாதானப்படுத்துகிறார். பிறகு பாக்கியா ஹோட்டலில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இவரை சந்திப்பதற்காக பழனிசாமி வருகிறார். வழக்கம் போல் பாக்கியாவை பார்த்ததும் பழனிசாமி முகத்தில் அவ்வளவு சந்தோஷம், காதல் தெரிகிறது. ஆனால் இது எதுவும் தெரியாத பாக்கியா பழனிசாமியிடம் யதார்த்தமாக பழகுகிறார். அடிக்கடி பாக்கியாவை பார்த்து பேசுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதற்காக பழனிசாமி பாக்கியா நடத்தி வரும் ஹோட்டல் பக்கத்திலேயே ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போகிறார். இதை சொன்னதும் பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்பட்டு என்ன உதவி வேண்டுமானாலும் நான் பண்ணுகிறேன் என்று இரண்டு பேரும் பேசிக் கொள்கிறார்கள். இவர்கள் பேசுவதை பார்த்த செல்வியக்கா ரெண்டு பேரும் ஒரு ரோட்டுக்கு வந்து விட்டார்கள், நடக்கட்டும் என்று சொல்லிக் கொண்டு போய்விடுகிறார். ஆனால் பாக்கியா மற்றும் பழனிசாமிக்குள் ஒரு பிரச்சனை வெடிக்கப் போகிறது என்றால் அது இனியா மூலமாக இருக்க போகிறது. அதாவது இனியாவை அடிக்கடி பழனிசாமியின் அக்கா பையன் சந்தித்து பேசுகிறார். அந்த வகையில் இவர்களுடைய காதல் தெரிய வரும் பொழுது பழனிசாமி காதல் சுக்குநூறாக உடைய போகிறது. அதே நேரத்தில் பழனிசாமி மனதில் என்ன இருக்கிறது என்று பாக்கியா தெரிந்து கொண்டு ஆரம்பத்திலேயே அதை தடுத்து விட்டால் இன்னும் இவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வலுவாக அமையும். இதனைத் தொடர்ந்து கோபி அம்மாவிற்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வருகிறார். ஆனால் அதற்குள் ராதிகா அத்தையன் வெளியே வரவில்லை என்று ரூமுக்கு போய் பார்த்து பேசுகிறார். உடனே உடம்பு எது சரியில்லாமல் இருக்குமா என்று கழுத்தில் கை வைத்து பார்க்கும் அந்த தருணத்தில் கோபி வந்து பார்த்து தவறாக புரிந்து கொள்கிறார். ஏ என்ன பண்ணுகிறாய் என்று ராதிகாவை தள்ளிவிட்டு அம்மா பக்கத்தில் போய் நின்று எதுக்கு எங்க அம்மா கழுத்துல கை வைக்கிறேன் என்று கேட்கிறார். அதுக்கு ராதிகா இல்ல காய்ச்சல் ஏதாவது அடிக்குதா என்று பார்ப்பதற்காக தொட்டு பார்த்தேன் என்று சொல்கிறார். ஆனால் ராதிகாவை நம்பாத கோபி அவரை தவறாக புரிந்து கொண்டு அவமானப்படுத்தி விட்டார். இப்படியே போனால் கோபி மற்றும் ராதிகா இடையில் விரிசல் வர வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.